அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். நீங்கள் நிறைவேற்ற வேண்டிய நிபந்தனைகளுள் முதன்மையானது உங்கள் மனைவியரை உங்களுக்கு அனுமதிக்கப்பட்டவர்களாக ஆக்கிக் கொள்வதற்காக நீங்கள் கொடுக்க வேண்டிய மஹர்தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் உக்பா இப்னு ஆமிர் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் 2721. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நிறைவேற்ற வேண்டிய கடமைகள் என்று நீண்டதொரு பட்டியலை இஸ்லாம் நமக்கு வழங்கி இருக்கிறது. அவற்றுள் கடமையானவை, உபரியானவை, விரும்பத்தக்கவை என்று பிரித்தும் நமக்கு வழிகாட்டுதல்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட நாம் நிறைவேற்ற வேண்டிய நிபந்தனைகளுள் திருமணம் என்கிற மார்க்கத்தில் வழிகாட்டப்பட்ட ஓர் அம்சத்தை நிறைவேற்ற முன்வரக்கூடியவர் நிறைவேற்ற வேண்டிய முதல் நிபந்தனை அவர் தன் மனைவியை தனக்குரியவளாக ஆக்கிக் கொள்வதற்காக வழங்கப்பட வேண்டிய மஹர் தான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உபதேசத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறார்கள். திருமண ஏற்பாடு என்கிற பெயரால் இன்றைய இஸ்லாமிய சமூகம் பல்வேறு ஆடம்பர முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள். ஆனால் ஒரு மணமகன் தன் மனைவியை தனக்குரியவராக ஆக்கிக் கொள்வதற்காக மார்க்கம் கட்டாயம் வழங்க வேண்டும் என்று சொல்லித் தருகிற மஹர் விஷயத்தில் அக்கறையற்றவர்களாக இருக்கிறார்கள். மஹருடைய அளவை பொறுத்தவரை மணப்பெண்தான் அதை முடிவு செய்ய வேண்டும், அதற்குரிய அதிகாரம் அவளுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்று பலமுறை சொன்ன பிறகும் இவர்களாக ஒரு பொருளை அல்லது ஒரு தொகையை மஹர் என்று முடிவு செய்து கொண்டு அதை அவள் மீது திணிக்க முயற்சிக்கிறார்களே தவிர அது விஷயத்தில் அவருடைய எதிர்பார்ப்பு என்ன, அவருடைய அதிகாரம் முறையாக பயன்படுத்த வேண்டும் என்று மார்க்கம் வலியுறுத்தி இருக்கிறது என்பதையெல்லாம் கவனத்தில் கொள்ளாமல் நடந்து கொள்கிறார்களே, அவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த உபதேசத்தின் நோக்கம். அல்லாஹ் உதவி செய்வானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.